தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
முழுக்க முழுக்க தமிழ் படம் இல்லை. ஆனா இந்தியர்கள் போய் தாராளமா உட்காந்து பார்க்கலாம். இந்தியர்கள் உட்காந்து, ஏன்னா கதையோட முக்கிய அம்சமே, முக்கிய கதாபாத்திரம்னு சொல்றத விட முக்கிய அம்சமே இந்திய குடும்பத்துல தான் நடக்குது.
மகள் அப்பாவை தேடும் பேஜம் திரைப்படம் செப்டம்பர் 4ஆம் தேதி வெளியீடு காண்கிறது. பல போராட்டங்கள் மற்றும் சவால்களுக்கு மத்தியில் தயாரிக்கப்பட்டிருக்கும் பேஜம் எனும் திரைப்படம் செப்டம்பர் 4ஆம் தேதி 30 தியேட்டர்களில் வெளியீடு காண்கிறது என்று பிரபல மேடை நாடக இயக்குனர் SD Bala தெரிவித்தார். இந்த பேஜம் எனும் திரைப்படம் 1 மணி 45 நிமிடம் கொண்டது. உண்மை சம்பவத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன தனது அப்பாவை கண்டுபிடிக்க மகள் நடத்தும் போராட்டத்தை கண்முன்னே இந்த திரைப்படம் கொண்டு வருகிறது. நடிகர் சிவனேஷ் அருணாச்சலம், வனிசா குரூஸ், அஹ்மு திருநியாயம் ஆகியோர் இதில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இது மலேசிய திரைப்படம் அனைத்து மலேசியர்களுக்கும் ஏற்ற படமாகும். காதல் அடிதடி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒரு குடும்பத்தில் நடக்கும் ஒரு சம்பவத்தை இந்த படம் எடுத்து காட்டுகிறது. காணாமல் போன தனது அன்புக்குரிய அப்பாவை கண்டுபிடிக்க மகள் படும் கஷ்டங்களை இந்த படத்தில் காண முடியும். மலாய் மற்றும் சீன நடிகர்கள் உட்பட 30க்கும் மேற்பட்ட நடிகர் நடிகைகள் இதில் நடித்துள்ளனர். வரும் செப்டம்பர் 4ஆம் தேதி மலேசியாவில் 30 தியேட்டரில் வெளியீடு காணும் இந்த திரைப்படத்திற்கு ஆதரவு தரும்படி மலேசியர்களை SD Bala கேட்டுக்கொண்டுள்ளார்.
இந்த படத்தை பத்தி சொல்ல போனா இது வந்து ஒரு விஷ பரீட்சை தான். பெஜாம் அப்படின்ற கதை எல்லாம் சொல்லி டிஸ்கஸ் பண்ண போது கூட நமக்கு வந்து இது வந்து உண்மையிலே ஒரு இது வந்து மகள் வந்து அப்பாவை தேடுறதாக மாதிரி இந்த கதை இருக்குது. பட் ஆக்சுவல் எங்களோட கதையில வந்து அப்படி இல்லை. சரி, அது கடைசி வாட்டி கொஞ்சம் நீங்க ஏதாவது ஒரு அந்த ட்ரீட்மெண்ட்ல அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லும் போது அப்புறம் நானும் வந்து இந்த ஸ்கிரிப்ட் நான் எழுதியிருந்தாலும் அதை ஒலான்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து சரிப்படுத்தி மலாய் மொழியில சரிப்படுத்தி கொடுத்தவர் அமீன் அப்படின்றது. அந்த அமீனும் நானும் உட்காந்து பேசும்போது சரி இது வந்து ஒரு மக அப்பாவை தேடுறதா மாதிரி வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். அப்ப எனக்கும் அதை பிடிச்சிருச்சு வச்சுக்கிட்டோம். ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன டைட்டில் வைப்போம் அப்படின்னு சொல்லும்போது தான் பெஜாம். அது தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த போஸ்டர்ல பார்த்தீங்கன்னா அவர் கண்ணு மூடி இருக்குது. பொதுவாக பெஜாம்னா கண்ணு அப்படி மூடுறது தான் பெஜாம் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு மலேசியா படம். மலேசியா படம்னா என்ன சொல்றீங்க அப்படின்னா, இது வந்து மலேசியாவில் உள்ள எல்லா மக்களும், அதாவது இந்தியர்கள், சீனர்கள், மலாய்க்காரர்கள் மட்டும் இல்லாமல் சபா சரவாக்கும் இந்த படம் போகுது. ஸோ இந்த படம் வந்து சபா சரவாலையும் இது பண்றாங்க, ரிலீஸ் பண்றாங்க. எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம்.
இது வந்து not Tamil movie, not Malay movie and Chinese movie அந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ண முடியாது. இது ஒரு மலேசிய படம். எல்லாரும் சேர்ந்து கலந்து ஒரு படம் எடுத்தோம்னா இந்த படம் தான் சொல்லலாம். ஸோ, கண்டிப்பா இந்த படத்தை குடும்பத்தோட வந்து பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு படம், நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். 4 செப்டம்பர் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க.
சமீபத்தில் நம்ம வந்து ஒரு சிறப்பு காட்சி செஞ்சோம் ஒற்றுமைத்துறை அமைச்சருக்கு. அப்போ அமைச்சர் வர முடியாத காரணத்தினால துணை அமைச்சர் வந்தாங்க, வைபி சரஸ்வதி அவர்கள் வந்தாங்க. அப்புறம் அதோட முக்கியம் அவர் கூட அவங்க கூட வந்து கேஎஸ்யூ வந்தது. ஒவ்வொரு அமைச்சரையும் வந்து அந்த கேஎஸ்யூன்றது மிக முக்கியமான ஜவாத்தான், அதாவது பதவி. ஸோ அவங்க வந்தாங்க, துணை கேஎஸ்யூ வந்தாரு, வந்து பார்த்தாங்க. பார்த்து இன்னைக்கு நம்மளோட இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து அந்த அமைச்சின் அதிகாரப்பூர்வமான ஃபேஸ்புக்லையும் இது இன்னொன்னு என்ன வெப்சைட்லையும் இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ஆரம்ப அங்கீகாரம் தான் சொல்லணும். இன்னொன்று படத்தை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு பேய் படம் அப்படின்னு இல்லை, ஹாரர் இல்லை, சண்டை படம் இல்லை, ஆக்ஷன் பேக் இல்லை, காதல் படமும் இல்லை. இது வந்து படத்தை பார்க்குறவங்க வந்து கட்டாயம் ஒரு தடவை பார்த்துட்டு போகும்போது அவங்களுக்கு விரக்தியோ இல்லை என்னடா அப்படின்றது ஃபீல் பண்ண வாய்ப்பு இல்லை. இது ஒரு நாவல் படித்த மாதிரி இருக்கும், புக்கு படித்த மாதிரி இருக்கும். ஒரு 2 ஹவருக்குள்ள ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு ஏதோ ஒரு கதை, ஒரு உதாரணம் இருந்துச்சுன்னா அந்த படம் செய்யும் போது இந்த கரு வந்து ஒரு உண்மை சம்பவம், அதை வந்து படமா ஆக்கணும்னு சொல்லி எலபரேட் பண்ணும்போது எனக்கு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அப்படி இப்படி எல்லாம் சொல்றதை விட படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு கதையை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு ஃபீலோட, இன்னொன்று முக்கியமா நாம எப்படி வாழ்றோமோ, ஒரு சில படங்கள்ல பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள்ல எல்லா கதாபாத்திரமும் இந்தியர்களாவே இருப்பாங்க. ஒரு டாக்டர் வந்தா டாக்டரும் இந்தியரா இருப்பாரு, கிராப் டிரைவர் வந்தா கிராப் டிரைவரும் இந்தியரா இருப்பார், போலீஸ்காரர் அந்த கதையில வந்து ஒரு போலீஸ் சுச்சுவேஷன் வரும், போலீஸ்காரரும் இந்தியரா தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து ரியாலிட்டி இல்லையே மலேசியால, இல்லையா? நம்ம அந்த மாதிரி இல்லையே. கிராப் எடுத்தோம்னா சீனா வருவாரு, நம்ம யாரோ ஒருத்தர் வருவாரு. கிளினிக் போனோம்னா டாக்டர் எந்த இனத்தவங்களாகவும் இருக்கலாம். ஸோ இப்போ நாம வந்து அதை அப்படியே தான் பண்ணியிருக்கோம் இந்த படத்துல வந்து. அதுதான் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். மற்றபடி இது ஒரு காவியம், ஒரு கதை. பார்க்கிறவங்க எப்படி சொல்றாங்களோ அதை அவங்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொன்று, இது ஒரு உண்மை சம்பவம்.
வணக்கம், நான் உங்கள் அம்மு திருஞானம். பெஜாம் மல்டிலாங்குவல் மூவி. கண்டிப்பா நீங்க குடும்பத்தோட 4 September 2025 எல்லா தியேட்டர்லயும் வரப்போது. கண்டிப்பா குடும்பத்தோட வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும். Please do come. Thank you.
நடிச்சவங்கன்னா ஒன்று வந்து மலாய் நடிகர்கள் இருக்காங்க, மலாய் நடிகர்ல அவர் அலிம் ரசின்னு இருக்கிறார். நம்ம இமுடா நடிச்சிருக்காரு, ஒரு கௌரவ தோற்றம். இமுடான்னு தெரியும். ரெண்டு டுவா ஜம்போ சாத்து பீமா பீமா தங்குத்துல நடிச்ச ஒரு மிகப்பெரிய, அவங்களாம் வந்து மலாய் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜண்ட். சீன நடிகர் அப்படின்னு சொன்னா அவர் காஹோன்றவர் இன்னைக்கு பயங்கர பிஸியா இருக்காரு. அவர் ஒரு சீன ஆர்டிஸ்ட், ஆனா மலாய் இண்டஸ்ட்ரியில ரொம்ப பிஸியா இருக்காரு. ஸோ அடுத்து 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 நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஓகே, அந்த மாதிரி ஓரளவு பிரபலமானவங்க தான். உங்களுக்கெல்லாம் மெல்லிய ஆடியன்ஸ் இருக்காங்க, அதனால தேர்ந்தெடுத்து தான் நடித்தோம். படம் வந்து பெரிய பட்ஜெட் படம் இல்லை, ரொம்ப லிமிட்டடான சிம்பிளான பட்ஜெட். அந்த பட்ஜெட்டுக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அதை ஓரளவு பண்ணியிருக்கோம்.
என் பேர் அம்மு திருஞானம். இந்த படத்து பெஜாம் படத்துல அம்மா கேரக்டர் செஞ்சிருக்கேன். கேரக்டர் பேரு ராணி.
ராணி, ராணி, சாரி, ஓகே ராணி,
ராணி, ஆமா, கண்டுபிடிச்சேன், ராணி. ஸோ முதல்ல சார் வந்து என்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், இது கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு ரோல், because சில சில சீன்ஸ் வந்து நீங்க செய்வீங்களான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரு. அது ரொம்ப ப்ரெஸ் பண்ணி சொல்லும்போது நானே கேட்டேன், சார் அப்படி என்னதான் சார் சீன் அப்படின்ட்டு. ஸோ அதை நான் கோ த்ரூ பண்ணும்போது ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு வரும்போது சர்டன் திங்ஸ் வந்து நம்ம கோ த்ரூ பண்ணி தான் ஆகணும். பட் டிபெண்ட்ஸ் நீங்கள் எந்த லிமிட்ல இருக்கீங்க, எப்படி செய்கிறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு போகும்போது I had a very good experience in this movie. ஒன்று வந்து நான் வந்து அவுட் ஸ்டேஷன் போய் படம் செய்கிறது வந்து ரொம்ப குறைவு. Because கமிட்மெண்ட்னால 3 days 4 days ஷூட்லாம் எடுக்க மாட்டேன். சின்னதாக ஏதாவது ஒரு 2 நாள்ல முடிச்சுட்டா ஓகே பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து சார் நீங்கள் எத்தனை டேஸ் கேட்டீங்க?
நான்
4 டேஸ் 4 டேஸ் கேட்டாரு. அப்படின்னு ரொம்ப யோசிச்சேன். சரி சரி ஓகே சார் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு I had a very good experience. Malay artist, Chinese artist, அவங்க கூடலாம் சேர்ந்து I think this is the first movie செஞ்சேன். ஸோ அம்மா கேரக்டர் அப்படின்றது புதுசே கிடையாது எனக்கு. அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், அண்ணி கேரக்டர். இதுல என்ன சேலஞ்சிங் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மேல் லீட் ஆர்டிஸ்ட் அவர் கூட சேர்ந்து நடிக்கிற அந்த பாண்டிங் அது எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. Because முதல் நம்ம அக்ரி பண்ணது வேற ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் அக்ரி பண்ணது வேற ஆர்டிஸ்ட். அவர் கூட பாண்ட் பண்ணி இதை கொண்டு வர முடியுமா நான் முதல் யோசித்தேன். Okay, I think that scene came very well அப்படின்னு தெரியல, because அந்த டே நான் வர முடியல.
okay, நல்லா இருந்துச்சு.
So I hope I did justice for the character. So படம் பார்த்தோன்னே சேர்ந்து எல்லாரும் கூடயும் பார்க்கணுன்னு பார்க்கும்போது பார்ப்போம்.
முழுக்க முழுக்க தமிழ் படம் இல்லை, ஆனா இந்தியர்கள் போய் தாராளமா உட்காந்து பார்க்கலாம். இந்தியர்கள் உட்காந்து, ஏன்னா கதையோட முக்கிய அம்சமே, முக்கிய கதாபாத்திரம்னு சொல்றதோட முக்கிய அம்சமே இந்திய குடும்பத்துல தான் நடக்குது. பார்க்கிறவங்க மலாய்க்காரங்களே வந்து இந்த படத்தை பார்த்தாங்கன்னா தமிழ் படம் பார்க்குற மாதிரியான உணர்வே இருக்காது. அவங்க தாராளமா உட்காந்து நல்லா ரசிச்சுட்டு போகலாம். மலாய்க்காரங்க, சீனர்கள், ஈவன் சபா சரவால கூட நல்லா பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனா இது ஒரு தேசிய படம். ஸோ தேசிய தினத்தை முன்னிட்டு இந்த படம் வர்றது அப்படின்றது எங்களுக்கு ஒரு சின்ன, ஏன்னா 16 ஹரி மலேசியா 4ஆம் தேதி படம் ரிலீஸு. ஸோ அப்பா இது ஒரு தேசிய தினத்தை முன்னிட்டு வர திரைப்படமா இருக்கு. அண்ட் இன்னைக்கு நமது மடானி அரசாங்கம், இந்த ஒற்றுமை அரசாங்கம் வந்து அதிகமா வந்து ஒற்றுமையை பத்தி பேசுறாங்க, வலியுறுத்துறாங்க. ஸோ அந்த வகையில வந்து இந்த இப்ப உள்ள அரசாங்கத்தின் கோட்பாட்டுக்குள்ள ஒரு திரைப்படமா அது தன்னைதானே அமைஞ்சிருச்சு. அது அப்படி அமைக்கப்படலை, பட் அதுவா அப்படி அமைந்தது எங்களுக்கு ஒரு சாதகமா இருக்குது, இருக்கும் அப்படின்னு. படத்தோட ஒளிப்பதிவு வந்து ஏறக்குறைய வந்து 85%க்கு மேல வந்து சுங்காபித்தானி தான். கிடா கிடா இப்போதைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து தமிழ் படத்துக்கு கொடுக்குற அளவுக்கு தான் தேட்டர் கொடுத்துருக்காங்க. 30 தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. பட் விநியோகஸ்தர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லா மாநிலத்திலையும் படம் வருது, எல்லா மாநிலத்திலையும் படம் வருது, சபா சரவா உள்பட.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.